ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நூத்தி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. ஆம் தேவஜனமே, என் நம்முடைய ஆத்துமா கர்த்தரை துதிக்க வேண்டும். நம் வாய் அல்ல, நம்முடைய சரீரம் அல்ல, நம் ஆத்துமா. நாம் சிந்திக்கிற நினைக்கிற இதோ அந்த ஆத்துமாவிலிருந்து இதோ எல்லாவற்றையும் யோசித்து கொண்டிருக்கிற இந்த ஆத்துமா எப்படி இருக்க வேண்டுமாம்? கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டுமாம். அப்பொழுதுதான் நம் ஆத்துமா வாழுகிறதா இருக்கிறது. பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? அவன் ஆத்துமாவிலே கர்த்தரையே முன்வைத்தான், துதித்து கொண்டே இருந்தான். எனவேதான் கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் தாவீது என்று சொல்லி. எப்படி அவனால் அந்த பெயர் வாங்க முடிந்தது? எல்லா சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரை உயர்த்துகிறான். எப்படி அவன் வாயினால் உயர்த்த முடிகிறது? முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு சிந்தனையோடு அவரை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி கட்டளை அழகாக இருக்கிறது. ஆனால் முடியவில்லையே என்று யோசிக்கிறீர்களா? பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை உயர்த்தினான். ராஜாவாக இருந்தாலும் தேவ சமூகத்திற்கு முன்பாக, உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக நடனமாடி அவனை என்ன செய்தான்? நம் ஆண்டவரை புகழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, அவமானத்தை எண்ணவில்லை, வெட்கத்தை எண்ணவில்லை, நான் ராஜா என்ற ஒரு பெருமை இல்லை. ஆம், ஏன் தெரியுமா? அவன் ஆத்துமா எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் நம்முடைய ஆத்துமா என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறது? நம்முடைய தேவைகளை நினைத்து கொண்டிருக்கிறது, நம்முடைய பிரச்சனைகளை நினைத்து கொண்டிருக்கிறது, இந்த காரியம் எப்படி முடியும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறது. போன மாதத்திலே இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்தது, இது ஏன் நடந்தது என்று சொல்லி யோசித்து யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த மாதத்திலே ஒரு காரியம் நடக்க போகிறது, இது எப்படி நடக்கும் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம் வாழ்க்கையின் பாதி நாட்களிலே கர்த்தரை மறந்து நம்மால் எல்லாம் முடியும் என்று நினைத்து யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மால் ஒன்றும் முடியாது. நம்மை படைத்த தேவன் நம் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். ஆனால் நம் முடியை, இதோ கருப்பான முடியை வெள்ளையாகவோ வெள்ளையான முடியை கருப்பாகவோ மாற்றவே நம்மால் முடியாது. தேவஜனமே, நம்முடைய தலையிலே இருக்கிற முடியையே மயிர்களையே நம்மால் எண்ண முடியவில்லை என்றால் நம் பிரச்சனைகளை நாம் சிந்திக்கிறதுனால் தீர்ந்து விடுமா? நிச்சயமாக முடியாது. எனவே உங்கள் ஆத்துமாவிலிருந்து கர்த்தரை துதியுங்கள். கர்த்தருக்கு அந்த ஆத்துமா எப்பொழுதும் கர்த்தரை நோக்கியே இருக்கட்டும். கர்த்தருடைய காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருங்கள். அவரையே நோக்கி இதோ உங்கள் ஆத்துமா எப்பொழுதும் இருக்கட்டும். உங்கள் ஆத்துமா வாழும், நீங்களும் வாழ்வீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக என் ஆத்துமாவே கர்த்தரை துதி என்று சொல்லி இருக்கிறீரே அப்பா. அப்பா, எங்க ஆத்துமாவிலே ராஜா நாங்கள் எப்பொழுதும் உம்மை துதிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.